நடிகரும் இசையமைப்பாளருமான பிரேம்ஜி அமரன் திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண் ஒரு பாடகி என ரசிகர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். நடிகரும் இசையமைப்பாளருமான பிரேம்ஜி அமரனுக்கு நாற்பத்து நான்கு வயது ஆகிவிட்டது. மொரட்டு சிங்கிள்ஸ் சங்கத்தில் மூத்த தலைவராக இருந்து வந்த பிரேம்ஜி இந்த நிலையில் தான் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் தனக்கு திருமணம் என ட்வீட் போட்டு சிங்கிள்ஸை எல்லாரையும் அதிர வைத்து விட்டார். திருமணம் என ட்வீட் போட்டாரே தவிர கட்டிக்கப் போகும் பெண் யார் என்பதை சொல்லவில்லை. இதையடுத்தே அந்த பெண்ணை தேடும் வேலையில் இறங்கினார்கள் ரசிகர்கள். பிரேம்ஜி அமரன் கட்டிக்கப் போகும் பெண் பாடகி வினேதா சிவகுமார் என்கிற முடிவுக்கு வந்து விட்டார்கள் ரசிகர்கள். நாற்பத்து நான்கு வயதாகும் பிரேம்ஜி அமரன் இருபத்திரண்டு வயதாகும் வினேதாவை காதலிக்கிறார் என்ற பேச்சு கிளம்பியிருக்கிறது. இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கும் பிரேம்ஜி அமரன் வினேதாவின் பிறந்த நாளுக்கு செல்லக்குட்டி என வாழ்த்து தெரிவித்து போஸ்ட் போட்டார். அந்த போஸ்டுக்கு ரசிகர்கள் கமெண்ட் செய்ய முடியவில்லை. அதற்கு முன்பு யுவன் சங்கர் ராஜாவின் பிறந்த நாளுக்கு தான் வினேதாவுடன் இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாவில் வெளியிட்டு உங்களின் நம்பர் ஒன் ரசிகர்கள் நாங்கள் என போஸ்ட் போட்டார் பிரேம்ஜி. அந்த போஸ்டுக்கு கமெண்ட் செய்யும் வசதியை நீக்கிவிட்டார். வினேதாவும் அந்த போஸ்டுக்கு மட்டும் கமெண்ட் பகுதியை நீக்கிவிட்டார். வினேதாவுக்கு இருபத்திரண்டு வயது தான் என்பதால் முதலில் அந்த போஸ்டை யாரும் சீரியசாக எடுத்துக் கொள்ளவில்லை. இந்த நிலையில் தான் காதலுக்கு வயது முக்கியமல்ல என பிரேம்ஜி அமரன் வினேதாவை காதலிக்கிறார் என முடிவு எடுத்து விட்டார்கள் ரசிகர்கள். செவன்டீஸ் கிட்டான பிரேம்ஜி அமரனுக்கு டூ கே கிட்டான வினேதா கிடைத்திருப்பது நைன்டீஸ் கிட்ஸ்களுக்கு எல்லாரும் ஒரே சந்தோஷமாக உள்ளது. செவன்டீஸ் கிட்ஸுக்கே இப்போ தான் திருமணம் ஆகப் போகிறது. அப்படியென்றால் நமக்கு எல்லாம் இன்னும் நிறைய டைம் இருக்கு. அவசரப்பட்டு நமக்கு பெண் கிடைக்கவில்லை என வருத்தப்பட வேண்டாம். நம் வருங்கால மனைவி எந்த ஸ்கூல்ல படிக்குது என்று தெரியவில்லை என நைன்டீஸ் கிட்ஸ்கள் ஒரு பக்கம் நிம்மதி அடைந்திருக்கின்றனர். வினேதாவும் பிரேம்ஜியும் காதலிக்கிறார்கள், திருமணம் செய்யப் போகிறார்கள் என்ற தகவல் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க.